பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காரைக்குடி கம்பன் கழகத்தை சார்ந்த ஆன்றோர்களே சான்றோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல எல்லாம் கைத்தட்டலாம். ஐயா அவ்வளோ கோவப்பட்டுட்டு போயிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, இன்னுமே நாங்கள் பார்த்துக்குறோம்.
நான் உங்களை சொல்லலைங்க,
நான் சொன்னாக்கா செஞ்செல்லாம் அவங்க எல்லாரும் செஞ்சிருவாங்க, அவ்வளோதான்.
எங்களுடைய மதிப்பிற்குரிய ஐயா ரொம்ப சிறப்பாக பேசினார்கள். அவங்க பேசின பேச்சில எல்லாம் நாங்கள் குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கருத்து சொல்லலாம் இல்லையா?
நல்லா சொல்லலாம்.
அவர் சொன்னாரு,
ரெண்டு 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 ஒன்று தான்.
நான் மறுத்து சொல்லலை, கருத்து சொல்றேன்.
கருத்து சொல்றீங்க
அவர் சொன்னாரு, கவி சக்கரவர்த்தி கம்பன் அப்படிங்கிறதா நம்ம சொல்றோம், கதை சக்கரவர்த்தின்னு நம்ம சொல்லலை அப்படின்னு ஐயா சொன்னாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னாங்கய்யா, இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு கவி சக்கரவர்த்தி என்ற பெயர் கம்பனுக்கு கிடைப்பதற்கு காரணம் காகுத்தன் கதையா கம்பன் கவியா அப்படி கேட்கல.
அப்படின்னு கேட்கல,
ராமகாதையின் பேருக்கும் புகழுக்கும் பெரிதும் காரணம் காகுத்தன் கதையா கம்பன் கவியா? இப்ப நீங்க கவி சக்கரவர்த்திங்கிற பேருன்னு நீங்க சொல்லி இருந்தீங்கன்னா நாங்க எல்லாருமே அந்த பக்கம் வந்திருப்போம்.
வந்திருப்போம்.
ஆனா இங்க கேட்ட கேள்வி ராம காதை, அது ஏன் பேரும் புகழும் பெற்றது என்றால் ராமனுடைய கதையாலையா கம்பன் எழுதிய கவிதையாலையா? ராமனுடைய கதையால தான். ஏன்னா அது ராம காதை, அதைத்தான் நாங்க சொல்ல வந்தோம். ஐயா சொன்னாங்க, மலையாளத்தில் இருக்கக்கூடிய எழுத்தச்சன் கம்பனை வணங்கி தான் அவர் ராமாயணம் எழுதினார் அப்படின்னு. எந்த கம்பனை வணங்கினார்? ராமாயணம் எழுதிய கம்பனை வணங்கினாரா? இல்லை எங்க ஐயா சொன்ன மாதிரி ஏர் எழுவது சிலை எழுவது சடகோபன் அந்தாதி சரஸ்வதி அந்தாதி எழுதுன கம்பனை வணங்கினார்? ராமாயணம் எழுதிய கம்பனைத்தானே வணங்கினார். அப்ப ராமன் கதை பாடியதால் தான் கம்பனுக்கே பெருமை கிடைத்தது. அதனால்தான் மலையாளத்தில் இருக்கிற எழுத்தாளர் கம்பனை வணங்கினார். இது என்னுடைய பணிவான கருத்து. நான் எப்பவுமே பணிவாதாங்கய்யா பேசுவேன்.
பணிவு தான் சொல்றீங்க.
நான் எப்பயுமே பணிவாதாங்க பேசுவேன்.
ஆனாலும் இவ்வளவு பணிவு உதவாதுமா, அவ்வளோதான்.
காளிதாசன் ரகுவம்சம் எழுத தொடங்கும் போது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. ராமன் சீதையை இவ்வளவு கொடுமையாக ஏசிய பிறகும் ராமனை தலைவனாக கொண்டு ஏன் நான் இதை எழுதுறேன்னா, அந்த வம்சத்துல ராமனை விட சிறந்தவர் யாரும் இல்லை, அதனாலதான் நான் எழுதுனேன் காளிதாசன் சொல்றார். இப்ப மகாகவி கம்பனும் ஏன் இதை எடுத்துக்கிட்டார்னா, ராமன் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொருளை இந்த உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பாடல்களை அவர் எழுதுறார். ஐயா சொன்ன எல்லாமே எடுத்துக்கோங்களேன். ராமன் பேர் ஈந்தார் வசிட்டர், அனுமன்ட்ட ராமன் பேசிய விஷயம், ராமன் சீதையிட்ட போய் அனுமன் சீதையிட்ட போய் ராமநாமத்தை சொன்னது, திரும்ப சீதையை பத்தி ராமன் கிட்ட வந்து சொன்னது, இது எல்லாத்துக்கும் மைய பொருள் யாரு? ராமன். அப்ப ராமனை பற்றி பேசும்போதுதான் கவிச்சக்கரவர்த்தி கம்பனுடைய பாடல் அவ்வளவு அழகாக ஓங்கி உயர்ந்திருக்கிறது என்பதை எங்கள் ஐயா அவர்களே பேசிவிட்டு போய்விட்டார். எங்க கட்சிக்கு தான் அவங்களும் வந்துட்டாங்க. இப்ப நம்ம காரைக்குடி சொன்ன உடனே எல்லார் மனசுல என்ன நினைப்பாங்க தெரியுமாய்யா? இப்ப திருவாரூர்னு சொன்ன உடனே தேர்ன்னு சொல்லுவாங்க. ராஜபாளையம் என் ஊர், ராஜபாளையம்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். காரைக்குடின்னு சொன்ன உடனே நம்ம மக்கள் மனசுல தோன்றது என்ன? அந்த உயர உயரமான அழகான கட்டிடங்கள், காலத்தால அழியாத தமிழனின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த கட்டடம் தான் காரைக்குடியின் சிறப்பு. இப்ப இந்த கட்டடம் இப்படி ஓங்கி உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் அந்த கட்டடமா இல்ல அடியில இருக்கிற அஸ்திவாரமா?
அஸ்திவாரம் தான்.
அஸ்திவாரம் தான் ராமன் கதை.
என்ன அதானே சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
ஒரு ஓவியர், மிகச்சிறந்த ஓவியர் ஒரு ஓவியத்தை வரைகிறான்னு வைங்களேன், எடுத்த உடனே வரைஞ்சிட மாட்டார். அதுக்கு முன்னாடி பென்சில் வச்சு ஒரு ஸ்கெட்ச் மாதிரி போடுவார், ஒரு ஆர்ட் வரைவார். ஏன்னா ஏதாவது தவறுகள் இருந்தா முதல்லயே திருத்திடலாம். ஓவியம் வரைஞ்ச பிறகு திருத்த முடியாது. அதை ரொம்ப சிறப்பாக போட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஓவியமா அதை வரைவார். அப்படி ஒரு பென்சில் டிராயிங் தான் ராமனுடைய கதை. அதை வைத்து கொண்டுதான் கம்பன் இவ்வளவு பெரிய காப்பியத்தை ஒரு ஓவியமாக தீட்டி நமக்கு தந்திருக்கிறார். ஒரு நல்ல சிற்பி மிகச்சிறந்த சிற்பியாக இருக்கலாம், ஆனா அவருக்கு ஒரு நல்ல பாறை கிடைக்கணும். அந்த பாறைக்குள்ள உயிர் இருக்கணும். அந்த பாறை என்னை நீ செதுக்கு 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 என்று சிற்பியை தூண்டணும். அப்படி தூண்டினால்தான் ஒரு சிற்பி நல்ல சிலையை உருவாக்க முடியும். சிற்பி எவ்வளவு சிறந்தவராக இருந்தாலும் வெறும் கூழாங்கல்லும் உடஞ்சு போகிற கல்லும் கிடைச்சா அவரால் சிலை செய்ய முடியுமாங்க? முடியாது. கம்பன் நல்ல சிற்பி, ஆனால் மிகச்சிறந்த ஒரு மலையாக, ஒரு பாறையாக, அவரை செதுக்க தூண்டுகிற ஒரு கல்லாக ராமன் கதை அமைந்தது. அதனால் கம்பராமாயணம் எழுந்தது. தானே உண்மை.
ஏன் ஆதி காவியம் வால்மீகி எழுதின பிறகு ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சா கம்பன் எழுதினாரு? ஒரு வருஷம் கழிச்சா எழுதினாரு?
ரொம்ப பல ஆயிரம் வருஷத்துக்கு
ஆயிரக்கணக்கான வருஷம் கழிச்சு கம்பன் அதை எழுத வர்றார். நான் கேட்கிறேன், இத்தனை ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு இடையில ஒரு நல்ல இலக்கியம் கூட வரலையா?
அதானே.
ஒரு காப்பியம் கூட கம்பனுக்கு கிடைக்கலையா? ஒரு நல்ல எழுத்தை கூட கம்பன் சந்திக்கவில்லையா? இல்லைன்னா 10,000 பாடல் வடிக்கக்கூடிய திறமை நிறைந்த கம்பன் ஏன் சுயமாவே ஒரு கதையை ஏன் உருவாக்கி இருக்க முடியாது? முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியும். ஆனால் காலத்தால் அழியாமல் நிற்க வேண்டும் என்றால் காலத்தால் அழியாத புகழ் கொண்ட ஒருவன் தான் கதையின் நாயகனாக இருக்க முடியும் என்கின்ற காரணத்தினால ராமன் கதையை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டார். சடையப்ப வள்ளல் தானங்கய்யா கம்பனுக்கு ஸ்பான்சர், அவர் தான் ஸ்பான்சர் பண்றார். நான் கேட்கிறேன், சடையப்ப வள்ளல் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து ஒரு சைவத்தை சார்ந்தவர். சடைனாலே சிவனைத்தானே குறிக்கும். அப்ப அவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் தான். ஒருவேளை ஒருத்தர் ஆதரவு பெற்று நம்ம கவிதை பாட போறோம்னா உண்மையிலே நம்ம என்ன நினைப்போம்? அவருக்கு பிடித்த சிவனை ஒரு முழு முதற் கடவுளா வச்சுக்கிட்டு ஒரு காப்பியம் படைக்கலான்னு ஒண்ணு அவர் நினைச்சிருக்கணும். இல்லைன்னா சடையப்ப வள்ளல் அவர் தானங்க பணம் கொடுக்குறாரு, அவர் தன் விருப்பத்தை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப நீ சிவனை அடிப்படையா வச்சு ஒரு காப்பியம் படைன்னு அவரு சொல்லியிருக்கலாம். ஆனாலும் இந்த ரெண்டு பேருடைய சிந்தனையையும் தாண்டி கம்பன் தன்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, ராமனுடைய கதையைத்தான் நான் எழுதுவேன், ஆசை பற்றி அறையலுற்றேன் என்று அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். சார், ஒவ்வொரு படைப்பாளிக்கும் தன்னுடைய படைப்பின் மேல ஒரு கர்வம் இருக்கும், தன் படைப்பின் மேல ஒரு கம்பீரம் இருக்கும். பாரதி சொன்னான் இல்லையா, தமிழில் மகாகவி இல்லை என்ற வசை என்னால் தீர்ந்தது. அது வந்து தப்பு கிடையாது. வித்யா கர்வம், தகுதி உள்ளவங்க தன்னுடைய படைப்பை தன்னை உயர்த்தி சொல்வது தவறு கிடையாது. ஏன் நம்ம கண்ணதாசன் சொன்னார்ல, படைப்பதனால் என் பெயர் இறைவன். அவர் என்ன இறைவனா? படைக்கிறதுனால அவர் இறைவன், அது ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனா இவங்களை விட உயர்வாக இவங்களுக்கே வழிகாட்டின கம்பர் எவ்வளவு உயர்வா தன்னை பத்தி சொல்லியிருக்கலாம், தன் படைப்பை பத்தி சொல்லியிருக்கலாம். ஆனால் கம்பன் என்ன சொல்லுகிறார்? ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபுக்கன ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற இக் காசு இல் கொற்றத்து ராமன் கதையரோ. ஒரு பூனை பாற்கடலையே நக்கி நக்கி சாப்பிட ஆசைப்பட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி ராமனுடைய கதையை எழுதுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன், அந்த ஆசை என்னை விடவே மாட்டேங்குது, அதனால எழுதுனேன். அப்ப அவரை எழுத தூண்டியது, அவரை எழுத வைத்தது எது? ராமனுடைய கதை. அதனாலதான் இவ்வளவு பெரிய காப்பியமாக அது அப்படியே பிரம்மாண்டமா வந்திருக்கு. அவர் பாடல்கள்லயே என்னங்க சொல்றார்? கடவுள் வாழ்த்திலேயே சொல்றார், அன்னவர்க்கே சரண் நாங்களே, நம்மளையும் சேர்த்து கூட்டு போயிட்டார். அவர் மட்டும் ராமனை சரணடையல, வாங்கய்யா அதுக்கு பின்னால வர்ற எல்லாருக்கும் சேர்த்து அவர் சரணடைகிறார். இப்ப கம்பன் கழகங்கள் கம்பனைத்தானே கொண்டாடுகிறது, கம்பன் புகழைத்தானே பாடுகிறோம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பிற்காலத்தில் தன்னுடைய புகழை இவர்கள் பாடுவார்கள் என்பதற்காக கம்பன் எழுதினார். எல்லா காலத்திலும் ராமன் புகழ் நிலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கம்பன் பாடினான். கம்பன் அதை பாடியதால் தான் கம்பனுடைய புகழை நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையா இல்லையா? இப்போ அந்த அளவுக்கு அங்கே இலக்குவனும் அனுமனும் தன்னையே ராமனுக்கு அர்ப்பணித்தார்கள். அந்த படைப்பின் வாயிலாக கம்பன் ராமனுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறான். சுக்ரீவனும் விபீஷ்ணனும் தன்னை சரணாகதி அடைந்து ராமனிடம் ஒப்புவிக்கிறார்கள். அதற்கு முன்னாலேயே கம்பன் தன்னை ராமனிடம் சரணாகதி அடைத்து விட்டான். அதனாலதான் அன்னவருக்கே சரண் நாங்களே என்று ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துறார். நடுவர் அவர்களே, நான் ரெண்டு விஷயம் சொல்லி நிறைவு பண்ணிடுறேன். வான்மீகி எழுதின ராமனுடைய கதையை கம்பன் கைகளில் எடுக்கிறார். எடுத்துட்டு அப்படியே எழுதலாம்ல, இதுதான் கதைன்னு முடிவு பண்ணிட்டார், அப்படியே எழுதலாம்ல. நிறைய மாற்றங்களை ரொம்ப தைரியமா துணிச்சலா செய்கிறார். வான்மீகியுடைய ராமன் புலால் சாப்பிடுகிறவன், அவன் அசைவம் சாப்பிடுறவர். ஆனா கம்பன் அவர் சைவமா மாத்துறார். இன்னைக்கு நம்ம நாட்டுல பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நான் என்ன உணவை நான் சாப்பிடணுங்கிறது என்னுடைய உரிமை, அதுல நீ தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய புரட்சி போராட்டம்லாம் நடந்ததுல. அவரவர் உணவு அவரவர் உரிமை. ஆனால் கம்பன் ராமனுடைய உணவை அவர் தேர்ந்தெடுக்கிறார். நீ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, உன் இஷ்டத்துக்குள்ள நீ இருக்க முடியாது. ஏன்னா அங்க வான்மீகியில நீ மனுஷன், எங்க தமிழ்நாட்டுல நீ கடவுள், நான் சொல்றதான் நீ சாப்பிடணும். நீ காய் தான் சாப்பிடணும், கனி தான் சாப்பிடணும், கிழங்கு தான் சாப்பிடணும், பப்பு பூவா தான் சாப்பிடணும், பருப்பு சோறு தான் சாப்பிடணும்னு கம்பன் கம்பல் பண்றார் ராமனை. ஏன்? நீ எத்தனை நூற்றாண்டு வந்தாலும் ராமன் ஒரு மிகப்பெரிய தெய்வத்தின் படைப்பாக இந்த மண்ணில் கொண்டாடப்பட வேண்டும் என்று கம்பன் ஆசைப்பட்டார் சார். கங்கை ராமனை காவிரி ராமனா அவர் மாத்துறார். கோசல நாட்டை காவிரி நாடென்ன கழனி நாடு அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டோட ஒப்பிடுறார். ராமனை தமிழனாக மாற்றுகிறார், சீதையை தமிழ் பெருமாட்டியாக மாற்றுகிறார், வடநாட்டை தென்னாடாக மாற்றுகிறார், வடமொழி பெயர்களை எல்லாம் தமிழ் மொழி பெயர்களாக மாற்றுகிறார். என்ன காரணம்? ராமன் உயர்ந்து ஓங்கி உயர்ந்து நிற்கணும் என்கின்ற ஒரே எண்ணத்தினால் தான் அதை செய்கிறார். அதனால தான் கண்ணதாசன் ஒரு பாட்டுல ரொம்ப அழகா சொன்னாரு, வான்மீகி சொன்ன வடமொழி நூல் ஒன்றைத்தான் தேன் பூசி தருகின்றேன் செந்தமிழில் என்று சொன்னான். சீதைக்கு தமிழ்நாட்டு சேலையினை கட்டி வைத்தான், சீராமன் ஒழுக்கத்தில் தென்னாட்டு பண்பு வைத்தான் என்று அவர் பாடினார். சீதையை நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டார். ராமனை நம்முடைய தமிழனாக, ஒழுக்க சீலனாக, உயர்ந்தவனாக இன்னும் பிரமாண்டமாக காட்டினார் என்றால் ராமன் மீது கொண்ட பற்றினால்தான் கம்பன் இவ்வளவு பெரிய விஷயங்களை சாதிக்க முடிந்தது என்றால் எல்லாருமே பாராட்டுறாங்க சார் ராமனை, எல்லாருமே பாராட்டுறாங்க. வசிட்டர் பாராட்டுறாரு, அப்பா பாராட்டுறாங்க, அம்மா பாராட்டுறாங்க, அனுமன், வாலி எல்லாருமே பாராட்டுறாங்க. கடைசி எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு? இந்த அவதார நோக்கமே எதுக்காக வந்தது?
ராவணனை அழிக்கணும் தானே. ராவணனே பாராட்டுறார் சார். ராவணனே ராமனை பார்த்து எப்படி பாராட்டலாம்? பெரிய வீரனா இருக்கான், பெரிய திறமசாலியா இருக்கான், இப்படி தானே ஒரு எதிரி சொல்வான், என்ன இருந்தாலும் ரொம்ப திறமையா இருந்தா கூட. ஆனா சிவனோ அல்லன், நான்முகன் அல்லன் அப்படின்னே சொல்லிட்டு எப்படி முடிக்கிறாரு? இவனோ தான் அவ்வேத முதல் காரணன் என்றான். யாரை அழிப்பதற்காக இந்த அவதாரம் எடுக்கப்பட்டதோ அவன் வாயினாலே இவன் தான் வேதத்தின் முதல் காரணன் என்று சொல்ல வைத்தார் என்றால், தான் அந்த அளவுக்கு தன் படைப்பிற்கு தான் அதற்குள்ள அவர் அடங்கி போன ஒரே காரணம் தான். நடுவர்களே, இந்த புகழ்பெற்ற ஆங்கில கவிஞர் ஷெல்லின்னு ஒருத்தர் இருக்கார். அவங்க மனைவி ஒரு நாவல் எழுதினாங்க, மேரி ஷெல்லி அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க. அந்த நாவலுக்கு பேர் பிராங்கன்டைன்ஸ் அப்படின்னு பேர். அந்த நாவலுடைய கதை என்னன்னா ஒரு வரியில சொல்றேன். அந்த கதையின் நாயகன் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவன். அவன் என்ன பண்ணுவான், எப்ப பார்த்தாலும் மனுஷங்களுக்கே நம்ம வந்து ஊசி போட்டு இது பண்ணிட்டு இருக்கோம், நாமளே ஒரு மனிதனை உருவாக்குனா என்ன அப்படின்ட்டு பல உடல்கள்ல இருந்து ஒவ்வொரு பாகமா எடுத்து ஒரு புதிய மனுஷனை உருவாக்கிடுவான். உருவாக்கி உயிரும் கொடுத்துருவான். உயிர் கொடுத்தோடனே அந்த மனுஷன் பிரம்மாண்டமா எந்திரிச்சு நிற்பான் பாருங்க. அந்த நாள்ல இருந்து அந்த நாவல் முடிகிற வரைக்கும் தன்னுடைய படைப்பை பார்த்து பயந்து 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 ஓடிக்கிட்டே இருப்பான். இதுதான் அந்த நாவலுடைய கதையே. ஆனால் இங்கே கம்பன் வான்மீகி சொன்னதிலிருந்து, இளங்கோ பாடியதிலிருந்து, ஆழ்வார்கள் பாடியதிலிருந்து, சங்க இலக்கியத்திலிருந்து, இப்படி எல்லா இடத்திலிருந்தும் ராமனை தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து விட்டு அந்த படைப்பாகிய ராமனிடம் தானே சரணடைந்து விட்ட காரணத்தினால் இந்த ராமகாதையின் பேருக்கும் புகழுக்கும் பெரிதும் காரணம் ராமன் என்கின்ற ஒருவனுடைய கதைதான். அதனால்தான் கம்பனின் கவிதை சிறந்தது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.